வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாத வகையில் பொருளாதாரத்தை கட்டியமைப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்தார். சரிவடைந்த பொருளாதாரத்தை கடந்த இரண்டு வருடங்களில் மீட்க முடிந்தது என தெரிவித்த ஜனாதிபதி, சரிவடையாத வகையில் வலுவான பொருளாதாரத்தை கட்டமைத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதாகவும் உறுதியளித்தார். Colombo ஐடிசி ரணதீப அதிசொகுசு விடுதியில் கட்டிடத்தை நேற்று தினம் திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்தார். காலி முகத்திடலுக்கு முன்பாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் ஐடிசி ரத்னதீப ஹோட்டல் இந்தியா ஐசிடி ஹோட்டல் குழுமத்தினால் இந்தியாவிற்கு வெளியில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் முதலாவது கட்டிடமாகும். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐடிசி நிறுவனத்தை இலங்கைக்கு வரவேற்கின்றேன். இது ஆசியாவின் முதலாவது ஐந்து நட்சத்திர விடுதிகளில் காலி முகத்திடலில் ஹோட்டலுக்கு முன்பாக அமைந்துள்ளது. அதுக்கு அருகில் இந்திய தாஜ் ஹோட்டலும் உள்ளது. சிங்கப்பூர் ஹோட்டலான சங்கரிலாவும் அருகில் அமைந்துள்ளது. அதுக்கு மத்தியில் அமைக்கப்பட்டுள்ள ஐடிசி ஹோட்டலின் பின்புறத்தில் சினமன் கிரேண்ட் ஹோட்டலும் அமைந்திருக்கிறது. இவை அனைத்தும் இலங்கையின் ஹோட்டல்கள் உள் தொழில்துறைக்குள் உள்ளடங்கும். ஒபெராய் ஹோட்டல் இலங்கையிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு முதலாவது நகர ஹோட்டலாக மேம்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நீண்ட காலத்துக்கு பின்னர் இந்தியாகவே இங்கு சுற்றுலா ஹோட்டல் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறது. இதனால் இந்தியா, சிங்கப்பூரை தளமாக கொண்ட ஹோட்டல்களும் இங்கு அமைந்துள்ளன. ஆசியாவில் எங்கும் இவ்வாறானதொரு இடத்தை நீங்கள் காண முடியாது. இது Colombo நகரம் சுற்றுலா கேந்திரமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவுக்குள் நிர்மாணிக்கப்பட்ட பத்தாயிரம் அறைகளை கொண்ட ஹோட்டல் கட்டிடத்துக்கு முன் பின்னர் அடுத்தபடியாக அவர்கள் செல்லக்கூடிய சிறந்த இடமாக ஐடிசி நிறுவனம் இலங்கையை தெரிவு செய்துள்ளமை சிறப்பம்சமாகும். அவர்களால் மேம்படுத்தக்கூடிய பல இடங்கள் இலங்கையில் அமைந்துள்ளன. அடுத்த தசாப்தத்தில் இலங்கை ஜனாதிபதி மாளிகை மாதிவிலவிற்கு கொண்டு செல்லப்படும். அத்தோடு Colombo குடியரசு சதுர்க்கம், கடற்படை தலைமையகம், பழைய இறங்குதுறை, சுங்க தலைமையகம், தபால் நிலையம் என அனைத்தையும் Colombo சுற்றுலா நகரத்தின் அங்கமாக மேம்படுத்த முடியும். இன்றைக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பிருந்த நிலைமையை நீங்கள் மறந்திடப் போவது இல்லை. ஜனாதிபதியின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக மக்கள் அதில் பங்கெடுத்தனர். இருப்பினும் அந்த பொருளாதார சரிவிலிருந்து இரண்டு வருடங்கள் நாட்டை மீட்டெடுக்க எம்மால் முடிந்தது.
தற்போது Colombo சுற்றுலா நகரமாக மாறியுள்ளது. நட்சத்திர விடுதிகள் பல காணப்படுவதனால் சுற்றுலா வியாபாரத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியும். சரிவடைந்த பொருளாதாரத்தை மீட்பதற்கான அஸ்திரமாகவும் அது அமைந்திருக்கும். சுற்றுலா வியாபாரத்தில் இலங்கை துரிதமாக மீட்கலாம். அதுக்கான வசதிகள் வழங்க நாம் தயார். அவ்வாறானதொரு மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாது என பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதுக்கு தேவையான திட்டங்களை நாம் செயற்படுத்துகின்றோம். இந்த திட்டங்களால் பொருளாதாரத்தை நிலைப்படுத்த முடியும். ஆனால் மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்வடையும். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, கோட்டாபய ராஜபக்ஷ, நீதியமைச்சரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி, பிரசன்ன ரணதுங்க, தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிராதானியுமான சாகல ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க, இந்திய உயர்ஸ்தானிகர் சந்து ஷையா, பாதுகாப்பு பதவி நிலை பிரதானி சவேந்திர சில்வா, ஐடிசி ரத்னதீப ஹோட்டல் குழுமத்தின் தலைவரும் முகாமைத்துவ பணிப்பாளருமான சஞ்சீவ பூரி உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். உலக பொருளாதார பேரவையின் உலகளாவிய ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் அபிவிருத்திக்கான வலுத்திறன் தொடர்பான விசேட கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சவுதி அரேபியாவுக்கு பயணமாக உள்ளார். உலக பொருளாதார பேரவையின் ஏற்பாட்டில் சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் எதிர்வரும் இருபத்தி எட்டு தொடக்கம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் நடைபெறவுள்ள இந்த விசேட கூட்டமானது உலகளாவிய ரீதியில் பல்துறை பிரதிநிதிகளையும் தொழிற் தலைவர்களையும் ஒன்றிணைக்கும் எனவும் உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டிய சிக்கலான பிரச்சினைகள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல் முன்னெடுப்பதற்கு வாய்ப்பளிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விசேட கூட்டத்தில் நகரப்புறமான எதிர்கால கட்டத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் வடக்கில் இருந்து தெற்கு கிழக்கை நோக்கி மேற்கு நம்பிக்கையை மீள கட்டியெழுப்புவது ஆகிய தலைப்புகளில் நடைபெறவுள்ள இந்த அமர்வுகளில் அமைச்சர் அலி சப்ரி பங்கேற்க உள்ளார். இதேவேளை இந்த விஜயத்தின் போது சவுதி அரேபியா மற்றும் ஏனைய நாடுகளின் உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் அமைச்சர் அலி சப்ரி இருதரப்பு சந்திப்புகளை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாத்திரமின்றி ரியாத்தில் வாழும் இலங்கையர்களையும் அவர் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற பல்வேறு கொலைகள் தொடர்பான உண்மைகள் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை இடம்பெறுவதாக இருந்தால் அதில் கட்சி சாட்சி சொல்வதற்கு பலரும் இருக்கின்றனர் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் உரையாற்றுகின்ற பொழுது அவர் இந்த விடயத்தை இரண்டாவது விவாதத்தில் கலந்து கொண்டு தெரிவித்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடந்திருந்தாலும் அதனுடன் தொடர்புடைய குழுக்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த நாட்டில் செயற்பட்டு வந்துள்ளன. இது தொடர்பாக அடிக்கடி கூறியிருந்தாலும் இதன் பாரதூர தன்மை தொடர்பில் புரிந்து கொள்ளாது இருக்கின்றனர். எவ்வாறாயினும் தற்போது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நடந்த சம்பவம் ஒன்று தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் புலனாய்வுத்துறையுடன் சம்பந்தப்பட்ட மூன்று இனங்களையும் சேர்ந்த புலனாய்வு குழு அதிகாரிகளின் குழு ஒன்று இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துள்ளன. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. காவல்துறை பாயஸ் ஆர்மி, மொகதீன் அலி ஹலில் ஆகிய மூவரையும் உள்ளடக்கியதாக இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஹலீல் என்ற நபர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கில் சிறைக்கு சென்று விடுதலையானவர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் திருகோணமலையில் ஆறு வயது வர்ஷா என்ற சிறுமி பெற்றோரிடமிருந்து கப்பங்கோரி கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் திருகோணமலைக்கு பொறுப்பான மேர்பின் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஜனார்த்தனன், நிசாந்தன், ரெஜினால்ட் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பின்னர் காவல்துறையினர் பொறுப்பிலிருந்து உயிரிழந்தனர். இதேவேளை எட்டு வயது சிறுடு ஒருவரும் கப்பம் கோரி இருபது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் அவர்கள் நால்வரும் அரச படையினரால் கொலை செய்யப்பட்டனர். புலனாய்வு பிரிவின் துறையினர் எமது கோரிக்கைகளுக்கு, அதாவது எமது நோக்கங்களுக்காக கப்பம்புறம் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதுடன் அதன் பின்னர் கைது செய்யப்படுபவர்களை கொல்லும் செயற்பாட்டிலும் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு பலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்துக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையே என்ன தொடர்பு என்று நினைக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கிழக்கு மாகாண சபை தேர்தலுக்கு முன்னர் திட்டமிட்டு கிழக்கில் ஸ்திரமற்ற நிலைக்கு கொண்டு செல்ல பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அவ்வாறான பரிசோதனைக்குட்பட்ட விடயங்களை பின்னர் நாடு முழுவதும் நடத்தப்பட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் பின்னர் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்தன. பிள்ளையான் உள்ளே இருந்தால் அவர் பலவற்றை கூறலாம் என்பதால் அவரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஜோசப் பரராஜசிங்கன் வலை கொலை வழக்கில் பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கச்சன் மாமா என்பவர் சில மாதங்களுக்கு முன்னர் திடீரென உயிரிழந்தார். மரண பரிசோதனைக்கு இடமளிக்காது அவரின் உடலை எரித்தார்கள். இதனால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஈஸ்மார் தாக்குதல் தொடர்பில் இடம்பெற்ற இந்த கொலை சம்பவங்களுக்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தொடர்பு இருக்கின்றது. அதனால் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த கட்சியின் தலைமை வந்து கைது செய்து விசாரணைகளை நடத்தினார். இது தொடர்பான அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொள்ளலாம். எனவே மட்டக்களப்பு மாவட்ட வாக்குகளை பாராமல் ஜனாதிபதி அவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். பாதுகாப்பு தரப்பினதும் தாக்குதல்தாரிகளதும் பொது இணக்கப்பாட்டுடன் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதா என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது. முஸ்லிம்களுக்கு எதிரான ராஜபக்சர்கள் முன்னெடுத்த அரசியல் பிரச்சாரங்களின் உச்சகட்டமாகவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. மக்கள் ஆணை இல்லாத இந்த அரசாங்கம் ஒருபோதும் உண்மையை பகிரங்கப்படுத்தாது என மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நேற்றைய தினம் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். மே முதலாம் திகதி பெருந்தோட்ட மக்களுக்கு நியாயமான சம்பள உயர்வை அரசாங்கம் அறிவிக்கும் என நம்புகின்றேன். அவ்வாறு சம்பள அதிகரிப்பு இடம்பெறாவிட்டால் அனைத்து பதவிகளையும் துறந்து மக்களுடன் வீதியிறங்கி போராடி அந்த உரிமையை பெற்றுக் கொள்வோம் என வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் விவாதத்தில் அவர் இதனை தெரிவித்திருந்தார். பெருந்தோட்ட மக்களின் சம்பள உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை இரண்டாவது தடவையாகவும் தோல்வியடைந்துள்ளது. முதலாளிமார் சம்பளம் தொடர்பான பேச்சுவார்த்தையை மீண்டும் புறக்கணித்துள்ளனர். இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை சம்பள உயர்வு இடம்பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் மூன்று வருடங்களாகியும் அது இடம்பெறாமல் இருக்கின்றது.
எது எவ்வாறு இருந்த போதும் பெருந்தோட்ட மக்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக ஜனாதிபதியுடனும் தொழில் அமைச்சருடனும் கலந்துரையாடினேன். அவர்கள் எனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். இதன் பிரகாரம் தொழிலாளர் மே தினமான முதலாம் தேதி பெருந்தோட்ட மக்களுக்கு நியாயமான சம்பள உயர்வை அரசாங்கம் சட்ட ரீதியாக அறிவிக்கும் என்று நம்புகின்றேன் என்று கூறியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலின் சாபத்தினால் தான் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி பிரதமர் பதவி விலகினார்கள். கடவுளின் நீதிமன்றத்திலிருந்து எவரும் தப்பிக்க முடியாது. பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தண்டனைக்கு தயாராக வேண்டும். குண்டு தாக்குதலை நடத்த புலனாய்வு பிரிவினரே இடமளித்தனர். உண்மை நிச்சயம் வெளிவரும் என எதிர்க்கட்சிகளின் பிரதான கொறடாவான லக்ஷன் கிரியல்ல தெரிவித்திருந்தார். பாவனைக்கு உதவாத அரிசி பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி அமைச்சின் உணவு வேலை திட்டத்துடன் தொடர்புடையது அல்ல என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். பாடசாலை மாணவர்களின் உபயோகத்துக்கான பாவனைக்கு உதவாத அரிசி உலக உணவு வேலை திட்டத்தினூடாக மேலதிகமாக வழங்கப்பட்ட ஒரு தொகை அரிசியாகும். இந்த அரிசியை கல்வி அமைச்சினால் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கும் உணவு வேலை திட்டத்துடன் இணைத்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். கல்வி அமைச்சின் நிதியை செலவிட்டு பாடசாலை மாணவர்களுக்கு பொருத்தமற்ற ஒவ்வாத உணவு ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் ஊடாக மாணவர்களுக்கு பொறுப்பு பெற்றுக் கொடுக்கப்படும் உணவு அந்தந்த மாகாணங்களுக்கு அனுப்பப்பட்டு பொது சுகாதார பரிசோதகர்கள் கண்காணிப்புக்கு அடிக்கடி உட்படுத்தப்படுகிறது. இந்த முறைமையின் கீழே பாடசாலை மாணவர்களுக்கான உணவு வழங்கும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் நூற்றி பத்து ரூபாய் பெறுமதியான ஒரே வேளை உணவு பாடசாலை மாணவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதோடு இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம். தொகுப்பு நிறைவடை.